இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுனம் ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ராசியிலே இருந்து வந்த குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆயிட்டார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய நிலை இருக்குது. அடுத்து பாருங்க, வேற என்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அற்புதமா இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் அப்படிங்கிற கிரகங்கள் மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று இருக்குது. ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல யார் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ராகு பகவான் இருக்கிறார். பத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றம் முன்னேற்றத்தை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்க்கையில இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றம் உங்களுக்கு இருக்குது, உங்களுடைய ராசிநாதன் எப்படி இருக்கிறார், முதல்ல உங்களுக்கு தனக்காரகன் எப்படி இருக்கிறார், அடுத்து வேலை தொழில் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடியவர் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இப்ப வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல வருமானமா வரும். அதில் மா ரொம்ப நாளா மிதுன ராசிக்கு இருந்து வந்த பிரச்சனை அதான், வேலை செய்கிறோம் தொழில் செய்கிறோம், ஆனால் வருமானம் இல்லை, வருமானம் இல்லை, பத்தலை, எதிர்பார்த்த வருமானம் இல்லை, ஆமாம் எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துச்சு, வந்துடும். இந்த மாசத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்படி? ஏன்னா தனக்காரகன் தொழில்காரகன் தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவானே ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்சபலம் பெறார். அப்ப கண்டிப்பாக இதுவரை செஞ்ச தொழில் வேலை மற்றும் விட்டு போன தொட்டு போன விட்டு போன பணங்கள்லாம் இப்ப திரும்ப வந்து சேர்ந்துடும். அது மட்டும் இல்லாம தொழில் லாபம் கண்டிப்பாக உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை, உறுதியாக இருக்கு. வேலையெல்லாம் எப்படி இருக்க போகுது? நிறைய பேரோட கேள்வி, வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை அதிபதி ஆட்சி பெற்று ரொம்ப அற்புதமாக இருக்கிறாரு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்க மூன்றுக்குடைய முயற்சி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோட சேர்ந்திருக்கிறார். சூரிய மங்கள யோகத்தோடு இருக்கிறார். அப்ப அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அரசு காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும்.
அப்பா வகையில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். அண்ணன் தம்பி பிரச்சனையெல்லாம் ஒரு தீர்வுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்க, உங்களுக்கு இடம், வீடு, பூமி, சொத்து வாங்கணும் கொடுக்கணும் அப்படின்னு அந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க. பேப்பர் டாக்குமெண்ட் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னாக்க அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்க இடத்துல அரசு வேலை டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னா தாராளமாக கிடைக்கும். ஸோ பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார். பதவி உயர்வு கிடைக்கும். ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையிலிருந்து பதவி உயர்வு, அடுத்த கட்ட ப்ரொமோஷன் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன அப்படின்னா ராகு பகவான் உங்களுக்கு அம்சமாக இருக்கிறார். ஆமாம், ராகு எப்படி இருக்கிறாரு? ரொம்ப அம்சமாக இருக்கிறாரு. அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன செய்வார் அப்படின்னா பல்வேறு விதமான வாய்ப்புகளை கொடுப்பார். ஏகப்பட்ட தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்புகளை கொடுப்பார். நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்தவர் தொடர்பு, வெளிநாட்டவர் தொடர்பு, அது சார்ந்த தகவல்கள் சாதகமாக அமைகிறது, வருமானமாக அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுப்பாரு. கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஸோ தாராளமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் சிறப்பாக சீரும் சிறப்புமாக பயன்படுத்தலாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு தசாபுத்தி நிலை ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதில் இருக்க அனைத்தையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தை சாதகமாக பயன்படுத்திக்கலாம். தசாபுத்தி சரியில்லை, ஒரு ரா கேது புத்தி நடக்குது, அல்ல ராகு புத்தி நடக்குது, அல்லது வக்ரம் பெற்ற கிரகங்களின் புத்தி நடக்குது, அல்லது நீசம் பெற்ற கிரகங்களின் புத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக அது சார்ந்த பாதிப்புகள் மட்டுமே பார்க்க முடியும். இந்த நல்ல விஷயங்களாம் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ என்னன்னா பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை தான் மையம். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதை அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து இப்போ எந்த சூழ்நிலை சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பயன்படுத்திக்கணும். அவங்கவுங்க செக்டாருக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க வேலை தொழில் வயசுக்கேற்றார் மாதிரி பயன்படுத்தையில் சாதகமான விஷயங்களை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாதகமான விஷயங்களை தவிர்த்துக்கலாம். அப்படிக்கூடிய அற்புதமான விஷயம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த சீனியர் சிட்டிசன்ஸ், வயசானவர்கள், கொஞ்சம் வயது மூத்தவர்கள் கேட்கிற கேள்வி, தொழில் முதலீடு இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் ஒன்றும் பெரிய குறைகள் இல்லை. ஏற்கனவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம எடுத்துக்கொண்ட ட்ரீட்மெண்ட் போக்குவரத்து மூலம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்களோடு இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்குது உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.